நம்ம Nagarathar Kulam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை நான் மறவேன். நகரத்தார் குலம் வலை ஒளி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் தமிழ்ச்செல்வி உடையப்பனின் அன்பான வணக்கங்கள். புரட்டாசி பிறந்துருச்சு இல்லையா? புரட்டாசி வந்தாலே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது என்ன? புரட்டாசி சனிக்கிழமையும் அதில் வரக்கூடிய நவராத்திரியும் தானே. அந்த நவராத்திரியின் போது வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நாம் என்ன கொடுப்போம்? தாம்பூலம் கொடுப்போம். அந்த தாம்பூலத்தில் என்னென்னலாம் இருக்கும் தெரிஞ்சுக்கோமா? வெத்தலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, சீப்பு, முகம் பார்க்குற கண்ணாடி, வளையல், மஞ்சள் கயிறு, தேங்காய், பழம், பூ, மருதாணி, கண்மை, தட்சணை, சட்டை துணி இல்லைன்னா புடவை, இந்த மாதிரி எல்லா பொருட்களுமே அந்த தாம்பூல பையில வைக்கலாம். ஆனால் தாம்பூலம் அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம்? வெத்தலை பாக்குக்கு தான் நம்ம தாம்பூலம்னே சொல்லுவோம். வெத்தலை பாக்கு இருந்தாவே அது தாம்பூலம் தான் இல்லையா? அந்த வெத்தலையில தான் முப்பெரும் தேவியர் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த தாம்பூல பையில வைக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு பொருட்களுக்குமே ஒவ்வொரு பலன் இருக்கு, ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலையில முப்பெருந்தேவியர் வாசம் செய்கிறாங்க. மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு அப்படியெல்லாம் வைக்கும்போது சுமங்கலித்தன்மை நமக்கு நீடிச்சு நிலைச்சிருக்கும். சீப்பு வந்து கணவனுடைய ஆயுளும் அதிகரிக்கும். கண்ணாடி வந்து என்ன பார்த்தீங்கன்னா கணவனுடைய ஆரோக்கியத்தை காக்கும். வளையல் வந்து மன அமைதியை தரும். தேங்காய் வந்து என்னன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நிச்சயமா பாவங்கள் செய்திருப்போம். அந்த பாவம் போக்குவதற்காக தேங்காய் கொடுக்கறாங்க. ஆனால் மட்டை தேங்காய் தான் முதவெல்லாம் கொடுப்பாங்களாம். ஆனால் அந்த மட்டை தேங்காயை உரிப்பதற்கான இயந்திரமும் அந்த அந்த முடியாத சூழல் இருப்பதனால தான் இப்போ எல்லாம் வந்து நம்ம எப்பவும் யூஸ் பண்ணக்கூடிய அந்த தேங்காயை இப்போ கொடுத்துட்றாங்க எல்லாருமே. அதில் வைக்கக்கூடிய பழம் வந்து அன்னதானம் செய்த பலனை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்மை வந்து திருஷ்டிக்காக வைப்பாங்க. அதில் வைக்கக்கூடிய கண்மை நமக்கு ஏற்படக்கூடிய திருஷ்டியெல்லாம் போக்கக்கூடியது. அடுத்ததாக தட்சணை எதுக்காக வைக்கிறாங்க? லட்சுமி கடாட்சம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தட்சணை வைக்கிறாங்க. அந்த சட்டை துணியோ இல்லை நம்ம சேலையோ வைக்கிற போது வஸ்திர தானம் செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ அது கிடைக்கும். பொதுவாகவே ஏங்க இந்த தாம்பூலம் கொடுக்குற பழக்கம் வந்துச்சுன்னா, ஒருத்தங்களுக்கு கொடுக்கறதுல தான் மகிழ்ச்சி அப்படிங்கிற வழக்கத்தை உருவாக்கத்தான் இந்த பழக்கமே உருவாக்கப்பட்டது சம்பிரதாயத்தில் சொல்லப்படுகிறது.
அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுல எவ்வளவு மகிழ்ச்சி தெரியுமாங்க. அதுவும் இந்த மாதிரி விசேஷ நேரத்தில் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கும்போது அந்த தேவியானவள் யாராவது ஒரு பெண் ரூபத்தில் வந்து கட்டாயமாக நம்ம கொடுக்கக்கூடிய மனசு நிம்மதியோட நம்ம மனதார செய்யக்கூடிய இந்த பொருட்கள் எல்லா பொருளுமே வைக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு கொடுத்தாலே போதும். நம்ம மனசார செஞ்சோம்னா அந்த அம்பாள் யார் ரூபத்திலையாவது வந்து கட்டாயமாக நம்ம கொடுக்கக்கூடிய அந்த தாம்பூலத்தை ஏற்றுக்கொண்டு நமக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் வாரி வாரி வழங்குவார். எப்பயுமே வந்து இந்த பாரபட்சம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த தாம்பூலம் கொடுக்கறதுல. ஏன்னா அம்பாள் யார் ரூபத்தில் வருவாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாது இல்லையா? அதனால் வீட்டுக்கு வரக்கூடிய எல்லா பெண்களையுமே அம்பாளின் ரூபமாக வரவேற்று அவங்களுக்கு இந்த தாம்பூலத்தை மகிழ்ச்சியோடு மனதார கொடுங்க. அந்த அம்பாளும் மனமுவந்து நீங்கள் வேண்டும் வரங்களை எல்லாம் நிச்சயமாக கொடுப்பார். இந்த வருடம் நவராத்திரி 3/10/2024 ஆரம்பித்து 12/10/2024 வரை இருக்குது. இந்த நவராத்திரியில் முப்பெரும் தேவியரை நம்ம மனதார வழிபட்டு அன்னையின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.